எல்லாரும் ஜாதகத்தை பார்க்குறாங்க, குரு உச்சமாக இருக்குது, ஆனால் எனக்கு குழந்தை இல்லைங்க, என்னால் வந்து பெரிய பணம் சம்பாதிக்க முடியல அப்படின்னு இருந்தால் ஏன் அப்படிங்கிற காரணத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்னன்னா, அந்த குரு உச்சமாக இருந்தாலும் சகல ஐஸ்வர்யங்களோடு எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்று நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு ஜாதகத்தில் குரு தான் வந்து பார்த்தீங்கன்னா புத்திரக்காரகன். அதே மாதிரி பெரிய பணத்துக்கு காரகன் குரு. அதாவது பேங்க்ல வந்து கோடி கோடியா அப்படிங்கிறது எல்லாமே குரு. லேக்ஸ் அப்படின்னாலும் குரு தான். கையில் வச்சிருக்கிற ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படிங்கிறத நமக்கு sukkuran. அப்போ இந்த குரு தான் வந்து நம்ம ஒரு ஜாதகத்தில் ரொம்ப மெயினாக நமக்கு தேவையான ஒரு கிரகம். தேவையான கிரகம் மீன்ஸ் என்ன அப்படின்னா, இந்த குரு பகவான் இருந்தால் தான் நமக்கு என்னென்னா Puthira dhosam நல்லாயிருக்கும். அதாவது சாரி புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி குரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அவங்க பெரிய பணம் சம்பாதிப்பாங்க. என்னைக்கு இருந்தாலும் இன்னைக்கு அடிப்படையில் இருக்கிறவங்க நாளைக்கு பெரிய அளவுக்கு வர்றாங்க அப்படின்னாலும் அதுக்கு குரு தான் காரணம். ஆனால் அதே அந்த குரு உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கு, ஆனால் குரு உச்சமாக இருக்காரு, எல்லாரும் ஜாதகத்தை பார்க்குறாங்க, குரு உச்சமாக இருக்கு, ஆனால் எனக்கு குழந்தை இல்லைங்க, என்னால் வந்து பெரிய பணம் சம்பாதிக்க முடியல அப்படின்னு இருந்தால் ஏன் அப்படிங்கிற காரணத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்னன்னா, அந்த குரு உச்சமாக இருந்தாலும் நம்மளுடைய ஊழ்வினை கர்மாவால அது வந்து நமக்கு முடக்காகவோ அல்லது ஏதோ ஒரு விதத்துல நமக்கு பாதிக்கப்பட்டிருந்து குரு தோஷத்தை நம்ம வாங்கியிருந்தால் கண்டிப்பா நம்ம என்ன பண்ண முடியாதுங்க, ஜெயிக்க முடியாது, புத்திர பாக்கியம் கிடைக்காது. அப்படியே குழந்தைங்க பிறந்தாலும் அந்த குழந்தைங்களால நமக்கு ஒரு மனக்கவலை இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய காலகட்டங்கள்ல சரியான காலகட்டங்கள் நம்மளால எதையும் எடுத்து செய்ய முடியாம இருக்கும். இதுதான் நமக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சொல்லுவாங்க இல்லையா, நான் அவங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தேங்க, நம்பிக்கையாக கொடுத்தேன், ஆனால் எனக்கு அந்த பணம் வந்து வரவே இல்லை. ஏன்னா குருனாலே பெரிய பணத்துக்கு காரகன். அப்போ நீங்கள் முற்பிறவியில் செஞ்ச அந்த குரு பகவான், அதாவது குருவனுடைய தோஷத்தினால இப்பிறவியில் என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் அந்த பணத்தை கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அந்த பணத்தை வாங்கும்போது நல்லா வாங்குவாங்க, ஆனால் கொடுக்கறதுக்கு அவங்களால முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த ஐந்தாம் பாவத்துல குரு வந்தாலுமே பார்த்தீங்கன்னா புத்திர பா அந்த காரக நாசம் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாம் சொல்லுவாங்க அஞ்சாம் பாவத்துல குரு இருந்தாலே குழந்தை இருக்காது குழந்தை இருக்காது அப்படிங்கிறது கிடையாது. ஆனா அந்த குருவுடைய தோஷத்தை வாங்கிட்டு வந்ததுனால ஒன்றும் புத்திர பாக்கியத்தை தடை கொடுக்கும், இல்லைன்னா புத்திரர்களால நமக்கு ஒரு மனக்கவலை அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கோம். சரிங்களா? அப்படிப்பட்ட நமக்கு அந்த குரு பகவான் வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னா நம்ம முற்பிறவியில என்ன செஞ்சோம் அதை எப்படி சரி பண்ணணும், அதை முதல்ல நம்ம கவனிக்கணும். அப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா குருனாலே நமக்கு முன்னோர்கள். அப்ப முன்னோர்கள் வழியில நம்மளுடைய வம்சாவளியில யாரோ ஒரு முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கர்மகாரியங்கள் செய்யாம விட்டுருப்பாங்க.
நாம் குருவை வந்து நிந்தனை செய்யறது, அதாவது அவங்கள வந்து தகாத வார்த்தைகளை நம்ம பேசுறது, அதே மாதிரி அவங்கள வந்து அடிக்க போகிறது. ஒவ்வொரு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குருவை குருனாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க மட்டும் இல்லை, நமக்கு அறிவுரை சொல்கிறவங்கலேருந்து எல்லாருமே குரு தான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு குரு நமக்கு நல்வழி காட்டும் போது நம்ம அதை எடுத்துக்காம அவங்கள நம்ம நிந்தனை செய்தோ அல்லது தகாத வார்த்தைகளால் பேசியோ அடிச்சோ அதன் மூலமாக அவங்க மனதினுடைய எண்ணங்கள் நமக்கு சாபமாக மாறிடுச்சு. அது தோஷமாக நமக்கு அடுத்த பிறவியில் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி குருனா வந்து பார்த்தீங்கன்னா வாயில்லாத ஜீவனில் பார்த்தீங்கன்னா பசு, யானை, இது எல்லாமே வந்து நம்ம அந்த இதில் வந்துடும். அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பசுவை வதை செய்யறது, பசுவை கொலை செய்யறது, இது மாதிரியெல்லாம் இருந்தாலுமே இந்த guru dhosham நமக்கு கட்டாயம் வந்தே தீரும். இப்போ இந்த குரு தோஷத்தினால நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிற ஒரு சிம்பிளான ஒரு எளிய parigaram நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த guru baghavan அப்படின்னாலே வியாழக்கிழமை, நம்ம வியாழக்கிழமை எடுத்துக்கணும். காலையில் ஆறு டு ஏழு குரு ஓரையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சித்தர்கள் பிடிச்சிருப்பாங்க இல்லையா? இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா போகர் பிடிக்கும், ஒருத்தர் கோரக்கர் பிடிக்கும், ஒருத்தருக்கு அகத்தியர் பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சித்தர்கள் அல்லது மகான்கள். மகான்கள்னா சாய்பாபா, புட்டபர்த்தி சாய்பாபா, சீரடி சாய்பாபா, ராகவேந்திரர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய மகான்கள் உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்களுடைய ஒரு ஃபோட்டோ. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி அதுக்கு ஒரு நூற்றி ஒரு ரூபாய் காணிக்க. இந்த மகான்களில் உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுடைய படத்தை வச்சு அவங்க முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கை எடுத்து வச்சுட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு சுண்டல் வந்து ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு வந்து, இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுண்டல்னா பதினாறு. அப்போ பதினாறு மஞ்சள் கலர் துணி எடுத்து அந்த சுண்டலை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டிவைட் பண்ணணும். பதினாறாக டிவைட் பண்ணி அந்த முடிப்பில் போட்டு மஞ்சள் நூல் வச்சு கட்டி முடிஞ்சு வச்சுக்கணும். வச்சுட்டு தீபம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த முடிச்சு வந்து உங்கள் சாமி ரூம்லேயே இருக்கணும். முடிச்சுட்டு நைட்டு வந்து படுக்க போகும்போது அதில் ஒரு முடிச்சு எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய தலகணிக்கு அடியில் வச்சுட்டு, கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து தான் செய்யணும். கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய நேரங்களில் நேரத்தில் அந்த இரவில் தலையணி கடையில் வச்சுட்டு தூங்கிடணும். காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சு அந்த முடிச்சு எடுத்து கையில் வச்சு உங்களுடைய முன்னோர்களை நினச்சி, அதாவது எங்களுக்கு குரு பகவானால் ஏற்பட்ட இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், குரு பகவானுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி பதினாறு முறை இந்த வாசகத்தை சொல்லணும். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த முடிச்சை எடுத்து ஒரு தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டு இது மாதிரி பதினாறு நாள் இரவும் செய்யணும். செஞ்சுட்டு பதினேழாவது நாள் காலையில் எல்லாத்தையும் எடுத்து ஒன்று சேர வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் அந்த மகானை வேண்டிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிட்டு ஓடுற தண்ணியில் தான் விடணும். நிற்கிற தண்ணியில், குளத்துல, இதில் கிணத்துல இந்த மாதிரி நீங்கள் போடக்கூடாது.
எங்கே தண்ணி ஓடுதோ அந்த இடத்துல போட்டுறணும். கொண்டு போய் ஒவ்வொரு முடிச்சும் அவிழ்த்து எங்களுக்கு குரு பகவானால் ஏற்பட்ட அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகட்டும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் விட்டுட்டு கைகால் முகம் கழுவிட்டு வீட்டுக்கு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலைகளை பார்க்கணும். இந்த காணிக்கையை வந்து நீங்கள் எப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ செலுத்திடுங்க. அதே மாதிரி எந்த தெய்வத்தை நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்களோ, எந்த மகானை பிரார்த்தனை பண்ணீங்களோ அவங்களுக்கு சேர வேண்டிய இடத்துல கொண்டு போய் நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிடணும். இப்படி செஞ்சால் ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு இந்த குருபகடைய தோஷம் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் வந்துடுவாங்க. உங்களுக்கு சரியான ஒரு, அதாவது இப்போ எங்களுக்கு ரொம்ப வருஷமாக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கோம், எங்களால் குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி நாங்கள் எல்லாமே பார்த்துட்டோங்க, எங்களால் எதையுமே பண்ண முடியல, எங்களால் ஒ எந்த எல்லாம் என்ன பிரச்சனைனே தெரியல எங்கள் ஜாதகத்தில், எங்களுக்கு குழந்தை மட்டும் லேட் ஆகிட்டே இருக்குது, நாங்களும் எல்லா கோயிலுக்கும் போயிட்டோம், எல்லா பரிகாரமும் பண்ணிட்டோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த ஹோமம் பார்த்தீங்கன்னா நீங்களே செய்யக்கூடியது தான். தமிழ் முறைப்படி உங்களுடைய முன்னோர்களுடைய கர்மாவையும் உங்களுடைய கர்மாவையும் நீங்களே நிவர்த்தி பண்ணி உங்களுடைய குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணி நம்ம ஒரு ஹோமம் பண்ணி கொடுப்போம். அது தனிப்பட்ட முறையில் நம்ம செய்யக்கூடிய விஷயம். அந்த ஹோமத்தில் நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து என்னென்னா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகங்களால் உங்களுடைய கர்மா இருக்குன்னு பார்த்து அதுக்குண்டான ஆலயங்களையும் நாங்கள் வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான ஆலயங்களையும் கொடுப்பேன். அப்படி நீங்கள் அந்த கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரும்போது நூறு சதவீதம் உங்களுடைய கர்மாவிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நடக்கும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்கலை, அல்ல அவங்களுக்கு எங்களால் செய்ய வேண்டியதை செய்ய முடியல, அல்லது எங்களுடைய பெரிய பணம் மாட்டிக்கிச்சு, எங்களால் பெரிய பணம் சம்பாதிக்க முடியல, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே எல்லா விஷயத்துக்குமே நம்மளால் அதை வந்து நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.